சார், இன்னைக்கு காலையில ஒரு அரசாணையில நிறைவேற்றிருக்காங்க. அதாவது துப்புரவு பணியாளருக்கு 3 வேளையும் சாப்பாடு போடுறோம் அப்படின்னு ஒரு அரசாணை நிறைவேற்றிருக்காங்க தமிழ்நாடு அரசின் சார்பாக. எப்படி பாக்குறீங்க
அதான் ஏற்கனவே போட்டது தானே, இன்றைக்கி அரசாணை வந்திருக்கு, அவ்வளோதான்.
சார்? ஒரு வேளை தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது 3 வேளை சொல்லியிருக்காங்க சார்.
தேர்தல் முடிவு வரைக்கும் போடுவாங்க, போட்டு போ. உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் நல்லது பண்ணோம்னா அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் இருக்குல்ல, 23,500 ஏதோ, அது மற்ற சலுகைகள், பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், இதுதான் அவர்களுக்கு. அவன் சாப்பிட்டுக்குவான், அவன் 4 பேர் சோறு போடுவான். இதுலேயே பெரிய ஃப்ராங்க் என்ன தெரியுமா, ஒரு படத்தில் காமிப்பானே, சாப்பிட்டுனா இருப்பான், என் காக்கா எச்சம் போட்டுரும், அப்படியே பார்ப்பான் அழகாக அதை பேக் பண்ணி கொடுத்து மடித்து ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்துட்டு அந்த மனசு தான் கடவுள்னு போயிடும்.
ஆமா, கொடுத்துருவாங்க.
சார், இந்த மழைநீர் பாதிப்பா வந்து ஏற்பட்டிருக்கு. முதல்வர், துணை முதல்வர் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டாரு. ஆனாலும் அங்கங்கே சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கிறதா மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக துரைப்பாக்கம் பகுதிகள் அது வந்து ஒரு ஒரு ஜூ போல், ஒரு பார்க் போல் அது மாறிடுச்சு. அது வந்து யாரும் போக முடியாத ஒரு இடம் போல் மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் எடுத்து போடுறாங்க சார். எப்படி பார்க்குறீங்க?
அங்கங்கே சிறு சிறு பிரச்சனை இருக்குதா? ட்ரெயினில் வரீங்க, அதுதான்.
ஆமாம் சார்.
இங்கே போங்க, நெல்சன் மாணிக்கம் ரோடு, பெரிய பள்ளம். பள்ளம்னா அப்படி இப்படி பள்ளம் விழுந்துட்டுது உள்ளக. அது இந்த பள்ளம்னா அதை விட்டு இந்த சைடு ஒரு அடிக்கு மேலே, இந்த சைடு ஒரு அடிக்கு மேலே இருந்தால் தான் வண்டிங்க போனால் தகடு வளையாது. இது கரெக்டாக சைஸுக்கு போட்டுக்கிறாங்க. நேற்று பார்க்குறேன், ஒரு வண்டி போய் மாட்டிச்சு அதில்.
ம்
இதுக்கான அமைச்சர் யார்?
சார், இவர் சார் kk ssr.
எங்கேயாவது பார்த்தீங்க?
இல்லை சார்,
முதல்வர் ஆய்வுக்கு போகிறப்ப அவர் வரல.
காரணம் இல்லைன்னு ஏடிஎம்கே ஐடிவியில் போட்டிருக்காங்க சார்.
ஏன் காணோம்னா சீட்டு கிடையாது. அடுத்த தடவை சீட்டே கொடுக்க மாட்டேன், அப்புறம் எதுக்குடா நான் வேலை செய்யணும், இருந்தால் இல்லாட்டி போ அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார்.
ஓ, அப்படியா இருக்கா சார்?
அவர் இங்கே சிஎம் ஆய்வு பண்ணும்போது சினிமா தேட்டரில் இருக்கிறாராம், படம் பார்த்துன்னு இருக்கிறாராம். கேட்டால் என்ன சொல்லுவார், நீ மட்டும் பார்க்கல, அங்கே தூய்மை பண்ண பண்ணும்போது நீ என்ன பண்ணியிருந்த, அப்புறம் நீ வந்து என்ன கேட்குற அப்படின்னுவாங்க.
கூலி படம் பார்த்தேன்
ஆனா udhyanidhi Stalin அவர்களை தினமும் சன் நியூஸ்ல காட்டிட்டு இருக்காங்க சார். அவர் வந்து தீபாவளி கூட பெரிய அளவுல கொண்டாடாம மக்களுக்காக வந்து பணி செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க.
தீபாவளி கொண்டாடுவார் அவர்? வாழ்த்தே சொல்ல மாட்டார்.
சார். இந்த முறை சொன்னார் நினைக்கிறேன் சார்.
வாழ்த்து சொன்னாங்க சார்.
அது இது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்து.
ஆமாம் சார்.
என்ன கதை அது?
சார், அது மொத்தம் வார்த்தை தானே சார் அது.
அது ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் தான் திராவிடம் தானே?
சார், அந்த மழைநீர் அந்த பிரச்சனையில் வந்து ஐடி கம்பெனியில் உட்காந்து ஏதோ பார்க்குற மாதிரி துணை முதல்வர் வந்து காதுலெல்லாம் வச்சுக்கிட்டு தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்னு தெரியல சார்.
அது வருஷம் வருஷம் நடக்கிற ஃபோட்டோ ஷூட்டு தானே. இங்கே வந்து போவார், பார்ப்பார். இப்போ அடுத்த 27 புயல் வருதுல்ல,
ஆமா,
ஆமாம்,
அப்போ பார்ப்போம்.
மந்தா புயல், மந்தா புயல் சார்.
மம்தாவா? மம்தா புயல் ஒன்று இருக்குது வெஸ்ட் பெங்காலில். அவர் பாவம் ஒரு 7-8 காஸ்டியூம் வாங்கி வச்சுக்கிறார். நல்லா மழை வந்தால் முக்கா ஷூ, இந்த ஒரு இந்த கோட்டெலாம் போட்டுக்காரு, ஒன்று ஸ்டைலாக அப்படி ஒரு தூரம்.
முதல்வரா சார்?
முதல்வர் கூட இருக்கிறவங்களாம் கொலை பிடிச்சி நின்றுருப்பான். இவர் மட்டும் தனியாக அந்த இதில் போகிற மாதிரி, அண்டார்டிகா இதில் போகிற மாதிரி முக்கா ஷூ எல்லாம் போட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காஸ்டியூம் வருவார்.
வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகள் எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு காலையில் ஒரு அரசாணையில் நிறைவேற்றிருக்காங்க. அதாவது துப்புரவு பணியாளருக்கு 3 வேளையும் சாப்பாடு போடணும் அப்படின்ற ஒரு அரசாணை நிறைவேற்றிருக்காங்க தமிழ்நாடு அரசின் சார்பாக. எப்படி பார்க்குறீங்க
அதான் ஏற்கனவே போட்டது தானே, இன்றைக்கி அரசாணை வந்திருக்கு, அவ்வளோதான்.
சார்? ஒரு வேளை தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது 3 வேளை சொல்லியிருக்காங்க சார்.
தேர்தல் முடிவு வரைக்கும் போடுவாங்க, போட்டு போ, நமக்கு நான் இது அடுத்த வாரம் பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு. இது நீங்கள் துப்புரவாளர்களுக்கு 100 துப்புரவு பணியாளர்களுக்கு 3 வேளை உணவு போடுறதெல்லாம் வந்து இந்த தேர்தல் டைமில் வர்ற ஸ்டண்ட்டாக தான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கும் அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த வேலை இழந்தவங்க.
ஆமாம்
அதுக்கு இன்னும் தீர்வு காணலையே. இன்னொன்று, அன்னைக்கு 13 நாள் போராட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? அன்னைக்கு போய் டெப்டி சிஎம்மோ யாராவது போய் உக்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு, ரைட்டுங்க என்ன பிரச்சனை, அந்த ராம்கோ வந்து இதே சம்பளத்தை கொடுப்பான், கூட 2000 ரூபா வேணால் தருவோம், நான் பேச சொல்கிறோம், அந்த மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் இருங்க, இது இல்லாமல் கவர்மெண்ட் உங்களுக்கு 3 வேளை உணவு தரோம் அப்படின்னா ஓகே. இப்போ இதெல்லாம் எடுபடுதா? பெருசாக வரவேற்பு இல்லையா? இவங்களே யாராவது பாராட்டி போட்டுக்குவாங்க, இது பக்காவாக தெரியுது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது எல்லாமே வந்து உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் நல்லது பண்ணோன்னா அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் இருக்குல்ல, 23,500 ஏதோ, அது மற்ற சலுகைகள், பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், இதுதான் அவர்களுக்கு. அவன் சாப்பிட்டுக்குவான், பணி நிரந்தரம் பண்ண நீ எதுக்கு, அவன் 4 பேர் சோறு போடுவான். அதனால் இதெல்லாம் வந்து சும்மா சமூக நீதி அரசுன்னுவாங்க. அம்மா உணவகத்தை ஒழுங்காக இயக்குனாலே அந்த 3 வேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்குவோம். இந்த இது மாதிரி தான் நம்மளால் திடீர்னு பொங்கிட்டு வந்துருமா, அப்படியே பார்ப்பான், ஏய் கேமரா ரெடி ஆகுது ரெடி ஆகுது, 2 இட்லி 2 வடை இதெல்லாம் கட்டுப்பா, நான் வாங்கிட்டு போய் கேமரா அப்படியே கேமரா எதிரிலேயே அந்த பெருக்கிறவங்ககிட்ட கொடுப்பான். அதுக்கு ஒரு மியூசிக் போட்டுருவாங்க, தானா நா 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 நா, அந்த மனசு தான் தெய்வம் அப்படின்ட்டு அவர் அப்படியே நடந்து போவார். அந்த மாதிரி தான் இதெல்லாம்.
சார், அந்த இது ஸ்விக்கி ஆர்டர் பண்ணுறப்போ கூட சார், ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வர வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க சார்.
ம் ம்
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ப்ரோ நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
கடிச்சு வச்சுருவாங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க.
ம்
இல்லை இல்லைன்னு சொன்னதும் சரி அப்போ நீங்களே எடுத்துங்க ப்ரோ அதை. ஏன் ப்ரோ அதை அங்கேயே சொல்லியிருந்தா நான் அங்கேயே உட்காந்து சாப்பிட்ருப்பேன்ல.
அங்கேயே சாப்பிடணும், அறிவு கட்டோன்னே.
அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு இதாகிட்டு இங்கே வந்து கொடுக்குற அப்படின்னு.
இப்ப நீங்க வீடியோ எடுக்கணுமா? நான் சாப்பிட்றத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அது இந்த ஃப்ராங்கு இதுலேயே பெரிய ஃப்ராங்க் என்ன தெரியுமா? ஒரு படத்தில் காமிப்பானே, சாப்பிட்டுனா இருப்பான், என் காக்கா எச்சம் போட்டுரும், அப்படியே பார்ப்பான் அழகாக அதை பேக் பண்ணி கொடுத்து மடித்து ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு அந்த மனசு தான் கடவுள்னு போய் பார்க்கலையா?
ஆமா கொடுத்துருவாங்க. <laughs>
அது ஏதோ ஒரு படத்தில் வந்தது அந்த சீனு.
ஆமா சார். வந்தது சார்.
அந்த மாதிரி தான் அந்த தானம் தரம். நான் என்ன சொன்னேன், நேற்று ஒன்று பார்த்தேன், பாலத்தில் தண்ணி தேங்குது, பைக்கில் வரான், வந்தோடனே டக்குன்னு வண்டி நிறுத்திடுறான். நிறுத்திட்டு போய் அந்த பாலத்தில் அடைச்சிக்கிட்டு இருக்கிறத எடுக்கிறான். எனக்கு கூட ஐயோ நல்லா இருக்குது பரவாயில்லடா பையன் நல்லா பண்ணுறானே அப்படின்னு. அப்புறமா யோசிச்சேன், இது எப்படி நம்ம பார்க்குறோம்? டேய் அப்போ கேமரா வச்சுட்டு நீ அந்த இடத்துல வந்து நிப்பாட்டு அதை எடுத்து பண்ணுற, பண்ணிவிட்டு அவர் ரச அப்படின்வார். இதுதான் இது என்னன்னா மக்களுக்கு இதுதான் பெஸ்ட்டுன்னு வருது. ஆனால் இது பெஸ்ட்டு இல்லை. அந்த பாலத்தில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிற வேலையை ஜனங்க அவங்களுடைய இது மூலிமா அதிகாரிகளை செய்ய வைக்கணும்.
ஓகே.
அதுதான் ஒர்க்கு. அந்த வேலையை அவன் செய்யணும், அதை செய்ய வைக்கணும். அதுக்கு ஜனங்க விழிப்புணர்வோடு இருக்கணும். அது இல்லாமல் நம்மளே இப்போ இந்த இதை நோண்டிட்டு அப்படின்னு போட்டுக்கிறது. இது என்னன்னா ஜப்பானில் ஏதோ ஒருத்தன் வண்டியில் வருவான், காரில் வருவான். காரில் வந்து அப்படி பார்ப்பான், தண்ணி அடிச்சுட்டு அடிச்சுட்டு தேங்கிட்டு இருக்கும். காரை அப்படியே ஓரம் கட்டிட்டு வந்து அவர் எல்லாத்தையும் எடுத்து சரி பண்ணி அந்த இது அந்த ஊரில் எல்லாம் கரெக்டாக இருக்கும்ல, அந்த இதெல்லாம் தரைக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ம்.
இங்கே தான் தரைக்கு மேடாக இருக்கும். நம்ம ஊர் விஞ்ஞானிகள்லாம் பார்த்துக்கிறீங்களா? மழைநீர் வடிகால் மேலே ஹைட்டாக இருக்கும், தண்ணி எப்படி போகும்? அதை விட ஹைட்டாக தண்ணி தேங்கினா அந்த தண்ணி மட்டும் போகும், மீதி தண்ணி கீழே சுற்றி நிற்கும். இது அங்கே நல்லா தான் இருக்கும். அவன் அந்த இதை மூடி கழட்டிட்டு அந்த சக்கையெல்லாம் எடுத்து போட்டு உள்ளே ஒரு இது இருக்கும், அதை எடுத்து போட்டு அதில் இருந்தெல்லாம் வெளியே கொட்டிட்டு மறுபடியும் வச்சுட்டு மூடிட்டு போகணும்.
ஃபில்டர் மாதிரி.
எல்லா தண்ணியும் போனோன்னா அவன் போவான்.
ம்.
அது ஒரு வீடியோ எடுத்து தான் போட்டிருப்பானுங்க. இதெல்லாம் என்னென்னா இந்த மாதிரி வகையான வீடியோக்களை லட்சக்கணக்கில் பார்ப்பாங்க. அதுக்கு காசு வரும்ல, அந்த மாதிரி அதில் இது ஒரு வகை.
ஆமா. இப்போ அந்த வகையில தமிழ்நாடு அரசும் இப்போ சேருதுங்களா சார்?
வேறு என்ன, 3 வேளை சாப்பாடு நீ முதல்ல கொடுத்துருக்க வேண்டியதானே?
3 வேளை சாப்பாடு போட்டு. ம்.
இப்போ உட்காந்து 3 வேளை சாப்பாடு, அது 3 வேளை சாப்பாடு கொடுக்குறது நம்ம தப்பு சொல்லலை. அவங்க வாழ்க்கைக்குரிய அடிப்படை சம்பளம், அடிப்படை இஎஸ்ஐ, பிஎஃப், மற்ற வசதிகள் இதெல்லாம் பண்ணி கொடுங்க, பாராட்டுறோம்.
ஓகே.
அது இல்லாதனால தானே 13 நாள் போராடினாங்க. இப்போவும் அவங்களுக்கான இது வேலை இதாக வழியா பணி நிரந்தரம்ன்றது கார்பரேஷன் நீங்கள் இன்ன வரைக்கும் தனியார் மயமாக்கிட்டே போகிறீங்களே. இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு வாரமாக சாப்பாடு கொடுக்குறது வந்து பெரிய மேட்ரா?
சார் அதுவும் வந்து முதல் கட்டமா சென்னையில மட்டும்தான் அது அமலுக்கு வரும்.
ஆமா.
அதுக்கப்புறம் அப்புறம் அங்கே பார்ப்போம்.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் பார்ப்போம்
13 கோடி ஒதுக்கியிருக்காங்க சார் அது.
அப்படின்னு ஒரு இது ஓடும்.
Okay sir.
வரவேற்க வேண்டிய விஷயம் அப்படின்னு வரவேற்று விடுவோம்.
ஓகே சார், இந்த மழைநீர் பாதிப்பாக வந்து ஏற்பட்டிருக்கு. துணை முதல்வர் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டாரு. ஆனாலும் அங்கங்கே சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கிறதா மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக துரைப்பாக்கம் பகுதிகள் அது வந்து ஒரு ஒரு ஜூ போல், ஒரு பார்க் போல் அது மாறிடுச்சு. அது வந்து யாரும் போக முடியாத ஒரு இடம் போல் மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் எடுத்து போடுறாங்க சார். எப்படி பார்க்குறீங்க?
அங்கங்கே சிறு சிறு பிரச்சனை இருக்குதா? ட்ரெயினில் வரீங்க, அதுதான் டூ
ஆமாம் சார்.
<laughs>
வீலரில் வந்தீங்கன்னா தெரியும். இங்கே போங்க, நெல்சன் மாணிக்கம் ரோடு, பெரிய பள்ளம். பள்ளம்னா அப்படி இப்படி பள்ளம் விழுந்துட்டுது உள்ளக. அதுக்கு ஒரு இரும்பு தகடை போட்டு மூடி வச்சுக்கிறாங்க. அந்த தகடு எப்படி இருக்கணும், பள்ளத்தோட பெருசாக இருக்கணும். அது இந்த பள்ளம்னா அதை விட்டு இந்த சைடு ஒரு அடிக்கு மேலே, இந்த சைடு ஒரு அடிக்கு மேலே இருந்தால் தான் வண்டிங்க போனால் அந்த தகடு வளையாது. இது கரெக்டாக சைஸுக்கு போட்டுக்கிறாங்க. நேற்று பார்க்குறேன் ஒரு வண்டி போய் மாட்டிக்கிச்சு அதில்.
ம்.
அந்த லெவலில் இருக்குது. ரோட்டில் பள்ளம்னா பள்ளத்தில் ரோடுன்றது சொல்லணும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. எது நெல்சன் மாணிக்க ரோடு, நீங்கள் மவுண்ட் ரோட்லேருந்து அண்ணா நகர் இணைக்கிற ஒரே ரோடு அதுதான். அந்த இதோட போனால் நாயர் பாலம் போகணும், எக்மோரில் அந்த பாலத்துலேருந்து வரணும். இல்லாட்டி எம்எம்டி உள்ள பூந்து வரணும். எம்எம்டி உள்ள நீ பூந்து வரியா அப்படின்ட்டு ரெண்டு இடத்துல சிவன் கோயில்லையும் இந்த எங்கள் வன்னியர் தெருலையும் பள்ளத்தை வெட்டி போட்டாங்க. மாதக்கணக்கில் இருக்குது பார்த்தீங்களா?
<laughs>
எப்படா போவ நீ, நான் பார்த்துட்றேன் உன்னை, உன் இஷ்டத்துக்கு பூந்து பூந்து போயிடுறா அப்படின்னு வெட்டி போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அப்புறம் அங்கங்கே சிறு சிறு பிரச்சனைன்றீங்க, இங்கேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் அந்த இது வேளச்சேரி போட்டிருந்தாங்கல்ல, சந்திர மண்டலத்தில் இருக்கிற மாதிரி இது. அதை ஒருத்தர் இந்த முட்டு கொடுக்குற முட்டரசர்கள் இருக்காங்கல்ல, ஏ இது பாட்னாப்பா பீகாருன்ட்டானுங்க.
<laughs> ம்.
ஏன் தெரியுமா சொன்னானுங்க? அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் முட்டு கொடுக்கணும், அதுதானே அமௌண்ட் வாங்குறான். அதில் ஒரு பச்சை கலர் ஆட்டோ ஒன்று போய்கிட்டு இருக்கும் அந்த விஷுவலில். இங்கே சிஎன்ஜிக்கு இப்போ பச்சை கலர், இங்கே
எலக்ட்ரிக் ஆட்டோ.
ஆமா சார், எலக்ட்ரிக்கலுக்கு.
பச்சை கலர் ஆட்டோ ஓடுது, எலக்ட்ரிக்கும் பச்சை.
எலக்ட்ரிக்கல் ஆட்டோல கூட பச்சை கலர்.
அவன் என்ன நினச்சிட்டான், இது எல்லாம் வடநாட்டில் தானே இந்த ஆட்டோ ஓடுது, நம்ம அடிச்சு விடுவோம், நம்ம ஸ்ட்ராங்குன்ட்டு போட்டான். இவனு என்ன பண்ண, தலப்பாக்கட்டு பிரியாணி பாரு பீகாரில் திறந்து வச்சுக்கிறான் அப்படின்னு இவனு போட்டு அடிக்கிறானுங்க. ஏய் எல்லாம் மெட்ராஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் காராக ஓடுது பாரு அப்படின்னு அடிக்கிறானுங்க. இந்த அவமானம் தேவையா? இந்த மாதிரி முட்டு கொடுக்குறதுலாம் இன்னொருத்தர் போட்டுக்கிறாரு. ரோட்டில் பள்ளம் பாதி இருக்குது, மழை நீர் வடிகால் தண்ணி தேங்கி இருக்குது, வந்தால் நேராக சொர்க்கம்தான், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொர்க்கம் நரகம். அதை ஒருத்தர் போட்டா போட்டுக்கிறாரு. உடனே ஒருத்தர் துபாயிலேருந்து முட்டு திராவிடியன் ஸ்டாக், ஏய் இது போன வருஷத்து படம். ஒருத்தன் கீழே போகிறான், ப்ரோ போன வருஷமாக இருந்தாலும் இந்த வருஷமாக இருந்தாண்ணா நல்லா இல்லை, இது இப்படி தானே இருக்குது அப்படின்லாம். நான் அதை சொல்லவில்லை, போன வருஷத்து படம் 4000 எங்கே அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். நான் 4000 பற்றிலாம் பேசலை, இது போன வருஷத்து படம்ன்றான். யோ உனக்கு அறிவு இருக்குதா? சென்னை கார்பரேஷனை போட்டுக்கிறான் பாரியா, இப்போ லேட்டஸ்ட்டு படம்னு ஒருத்தன் எடுத்து போடுறான். என்ன தண்ணியை மூடி துணி கட்டி வச்சுருக்காங்க, எல்லாரும் வந்து விழுந்துடக்கூடாதுல்ல அதுன்னு. இப்போ வரைக்கும் பார் அப்படி தான் இருக்குது, நீ என்ன இது பண்ணுற அப்படின்னு. என்னென்னா இந்த மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு தான் ஆட்கள் இந்த வேலையை. அவன் துபாயில் இருக்கிறான் அவன். இப்போ இவனுக்கு அதுக்கு ஒரு படத்தை பெரியார் படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு உள்ளே போய் பார்த்தா கருப்பார்ட்டின் சவ்பார்ட்டின் திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு
சரி, இன்னொன்னு சார், போரூர் பக்கத்துல இதே மாதிரி மழை வெள்ளத்தால மழை நீர் தேங்கி இருக்கு சார். அந்த ஆய்வுக்காக எம்எல்ஏ கணபதி போய் ஆய்வு மேற்கொள்றாரு.
அதை ஒரு டைரக்டர் போட்டாப்புல, ஐ ஜாலி நான் பார்த்துட்டேன் எங்கள் எம்எல்ஏ 4.5 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்துட்டேன்.
அப்போ ஆமா சார்,
உடனே அவரை போய் அடிக்கிறாங்க.
அது கூட சன் நியூஸ்ல பார்த்தேன்னு போட்டிருந்தாங்க.
நேரில் பார்க்கல, ஆமாம் அதில் பார்த்துட்டா அவரை போய் அடிக்கிறானுங்க. அவர் என்னை வந்து இந்த மாதிரிலாம் தொல்லை கொடுக்குறாங்க, என்ன டீட்டெயில் நான் போடுறேன்ருக்காரு. இந்த மாதிரி ஐ ஜாலிலாம் நடக்கும். நேற்று வர கூப்பிட்டு எல்லாத்தையும், எப்பா டேய் 23ல் காணா போன மாதிரி காணா போயிடாதீங்கடா, அடுத்தடுத்து புயல்லாம் வரப்போகுது, தேர்தல் நேரம்.
சார் தங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க சார். அந்தந்த மாவட்டங்கள்ல அமைச்சர்கள் அவங்கெல்லாம் தங்கி அந்த களப்பணிகளை பாருங்க, மழை நீர்.
இதுக்கான அமைச்சர் யார்?
சார் இவர் சார் kk ssr.
எங்கேயாவது பார்த்தீங்க?
இல்லை சார்,
முதல்வர் ஆய்வுக்கு போகிறப்ப அவர் வரல.
காரணம் இல்லைன்னு ஏடிஎம்கே ஐடிவிக்கில் போட்டிருக்காங்க சார்.
ஏன் காணோம்னா சீட்டு கிடையாது. அடுத்த தடவை சீட்டே கொடுக்க மாட்டேன், அப்புறம் எதுக்கு நான் வேலை செய்யணும், இருந்தால் இல்லாட்டி போ அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார்.
ஓ, அப்படி வேறு இருக்கா சார்?
இங்கே சிஎம் ஆய்வு பண்ணும்போது சினிமா தேட்டரில் இருக்கிறாராம், படம் பார்த்துன்னு இருக்கிறாராம். கேட்டால் என்ன சொல்லுவார், நீ மட்டும் பார்க்கல, அங்கே தூய்மை பணியாளர் பண்ணும்போது நீ என்ன பண்ணியிருந்த, அப்புறம் நீ வந்து என்ன கேட்குற அப்படின்னுவாங்க.
கூலி படம் பார்த்தேன் சார்.
எல்லாம் டீல் டீல் ஓகேவா போ, எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு.
சார் இப்படிலாம் பழி வாங்குவாங்களா சார் அமைச்சர்கள்?
என்ன இது? சேவை தான் அரசியல்.
ம்
இங்கே தேவைக்கு ஏற்ப தான் வர்றாங்க. இப்போ அவர் தேவைக்கே அங்கே கிடையாது, எம்எல்ஏ இது கிடையாது. அப்புறம் எதுக்கு நான் வேலை செய்யணும்? என்ன பண்ணுவேன் என்ன? போ, நான் வீட்டில் உட்காந்துக்கிறேன். வாரிசு இருந்தால் கூட யாராவது ஆக்கிடுவார். வாரிசு இல்லைன்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ம்
இல்லாட்டி அது எம்ஏ எம்பி ஏதாவது இருக்கும். அதனால் அவர் எங்கேயும் காணோம்.
ஆனா udhyanidhi Stalin அவர்களை தினமும் சன் நியூஸ்ல காட்டிட்டு இருக்காங்க சார். அவர் வந்து தீபாவளி கூட பெரிய அளவுல கொண்டாடாம மக்களுக்காக வந்து பணி செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க.
தீபாவளி கொண்டாடுவார் அவர்? வாழ்த்தே சொல்ல மாட்டார்.
சார் இந்த முறை சொன்னார் நினைக்கிறேன் சார்.
வாழ்த்து சொன்னாங்க சார்.
அது இது நம்பிக்கை உள்ளவர்கள் வாழ்த்து.
ஆமாம் சார்.
என்ன கதை அது?
சார் அது மொத்தம் வாழ்த்து தானே சார் அது.
அது ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் தான் திராவிடம் தானே, யாருக்கும் சொல்ல மாட்டீங்களா? அப்புறம் ஏன் இப்போ ஏன் சொல்கிறீங்க? இப்போ ஏன் சொல்கிறீங்க? விநாயகர் சதுர்த்தி ஏன் வாழ்த்து சொல்ல?
சார் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்து இனிமேல் எல்லாத்துக்கும் போடுவார் சார்.
சான்றோருக்கு அனுதாபங்கள் வாங்கலாம், அந்த மாதிரியா? நம்பிக்கை இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? தீபாவளி வாழ்த்து யாருக்கு சொல்லுவாங்க? நம்பிக்கை இருக்கிறது தானே சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அப்புறம் தேடி பிடிச்சி சொல்லுவீங்களா? இப்போ எனக்கு சொல்லுவாங்க தீபாவளி வாழ்த்து எனக்கு சொல்லுவாங்க, நான் திருப்பி வாழ்த்து சொல்லுவேன்.
நீங்களும் எல்லாருக்கும் சொன்னீங்க சார்.
உண்டா இல்லையா?
ம்
இப்போ நான் அனுப்புகிற ஆளுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் நான் அனுப்புவேன்.
ஆமாம்.
அது சில மாங்காய்கள் என்ன செய்யும், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அதுக்கு என்ன பண்ண சொல்கிற, வாழ்த்தை வேணால் பார்சல் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட்டு நான் சொல்ல முடியும். அந்த மாதிரி பார்ட்டிங்கெலாம் இருக்குது.
ம்
நான்லாம் எனக்கெல்லாம் சொன்னால் நாங்கள் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன், திரும்பி வாழ்த்து போட்டுருவேன். அவ்வளோதானே. கெட்டு போச்சு, என்ன கெட்டு போச்சு? எதாவது கெட்டு போச்சா?
ம்
நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், எனக்கு அனுப்பாதீர்கள்னு சொல்லி நான் என்ன பெரிய பேர், இதுக்குன்னு பேர் வாங்குறதுன்னு இருக்காங்க. நான் போன தடவை பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
பேர் வாங்குறதுக்குன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாத மாதிரி ஊட்டிகிட்டு இருப்பான், வீட்டுக்குள்ளே பட்டாட்சின்னு இருப்பான்,
இதுதான் சான்ஸ் இந்த இடத்துல நம்ம காட்டணும் நம்ம யார்.
காமிக்கணும் அப்படின்னு. அதனால் இவரும் அப்படி தான். இவரு என்ன, நான் வந்து கிறிஸ்டியன் என்பதில் பெருமை கொள்கிறேன்னு போய் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இவர் கடவுள் நம்பிக்கை இருக்குது.
ஆமா.
ம்
அப்புறம் என்ன நீ இது கேட்டால் அந்த சனாதனங்கண்ணா ஜனங்க நம்புகிறாங்களா? அவன் ஓட்டு போடுறானா தீபாவளி கொண்டாடுறானா இல்லையா?
ம்
இன்னொன்று தீபாவளி வாழ்த்து சொல்லனா என்ன நீ அப்படின்னு பெரிய இதாகிட போகிற? உன்னுடைய சுயமரியாதையும் பகுத்தறிவதையும் நீ காட்டுற இடம் வேற. இதுவா அந்த இவங்க பூணூலாக இருக்கிறது, தாலி இருக்கிறது, யார்? நம்ம வீட்டு பெண்கள் தாலியை இவங்க அறுத்துருவாங்க. தாலி பெண்ணடிமைத்தனம், அதனால் அறுத்துக்கிறோன்னு. ஆனால் கல்யாணம் பண்ணுவாங்க, ஐயருங்களை வச்சு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ தாலி கட்டுவாங்க. தாலி பதிலாக செயின் போட்டுக்குவாங்க. கேட்டால் தாலி அறுத்துட்டாங்க, அதனால் செயினுன்னு. பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்க சிந்தனை, இதெல்லாம் இது வரைமுறையெல்லாம் வேறு. பெண்கள் சுதந்திரமாக இருக்கணும். அப்புறம் என்னது, ஒரு ஆணோட இதுன்றது மாதிரி சுருங்கி விடக்கூடாது அப்படி இப்படின்ட்டு நைஸாக வேறு மாதிரி, ஏய் நம்ம வந்து ஆணாதிக்கத்துக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு குரூப் ஒன்று வச்சுக்கிட்டு வேறு மாதிரி வேலை யூஸ் பண்ணிக்கிறது. கேட்டால் நாங்கள் வந்து பகுத்தறிவாதி. டேய், முதல்ல ஒழுக்கமாக இருக்கிறதே பகுத்தறிவு தான். ஒழுக்கமாக வாழ்கிறதுன்னு பகுத்தறிவில் அது ஒன்று, ஒழுக்கமாக வாழ்கிறது.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். ஆமாம்.
ஆனால் இவன் என்ன பண்ணுவான், உருட்டுவான், தோழர் தோழர்னு உருட்டிக்கின நாம் வந்து பெண்கள் என்ன சொல்கிறது, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடாது, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையே வாழணும் அப்படி இப்படின்னு குரூப் வச்சுக்கிறாங்க.
சார் டியூட் படம் கதை மாதிரி சொல்றேங்க.
அப்படியா? கலாச்சார சீரழிவுடைய இது வந்து அதிகமாகிட்டே போகுது. திரைப்படங்கள் மூலியமாக மதுன்றது சாதாரணம் அப்படின்றது வந்துச்சு. அடுத்து போதை கலாச்சாரன்றது சாதாரணம்னு வந்துச்சு. அடுத்து நீ என்ன வேணால் போதை மருந்து கடத்து விற்றுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, நல்லா நீ பணக்காரன் ஆகிட்டா போதும், வாழ்க்கையில் எப்படி வேணால் பண்ணால் பணக்காரன் ஆகணும் அப்படி வந்துச்சு. அடுத்து ரவுடிகள் தாதாக்களை பெரிய ஹீரோக்களை காமிச்சு சம்பவம் செய்கிறது, கேஸ் வாங்குறது, இதெல்லாம் ஒரு சாகசம் மாதிரி இளைஞர்கள் மத்தியில் படம் எடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த இதெல்லாம் பெஸ்ட்டு போல் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ வழிகள் இருக்குது, எவ்வளோ வாழவே முடியாதுங்க. நான்லாம் பார்த்துருக்கேன் ரவுடி பயிலுங்க எங்கேயுமே நிம்மதி. இப்போ நம்மளாம் போனால் என் போவோம் வருவோம், எனக்கு என்னன்னு போவோம். அவன் ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டான். அப்படி பார்ப்பான், எவனை பார்த்தாலும் அவனுக்கு பயமாக இருக்கும். எவனாவது இப்படி இருந்தால் போதும், நம்மளை தான் கொல்றதுக்கு ஏதாவது அருவா வச்சுக்கிறான்னு நினச்சிக்கோ. அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும். கேஸுக்கு வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும், போதை பழக்கத்துக்கு ஆளாக இருப்பான், எவன் எந்த நேரத்தில் அடிப்பான்னு தெரியாது. இன்னொன்று மெயின்டைன் பண்ணணும் ரவுடிசத்தை, அதுக்கு எவனையாவது இவன் போட்டு அடிக்கணும். இவன் போட்டு அடிக்கிறதுக்கு அவன் திருப்பி அடிச்சான்னா அது வேறு சிக்கலாகிடும், அவமானமாகிடும். கூட இருக்கிறவனே அடிப்பான் நம்மளை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. புட்டப் கேஸ் வரும். அது இந்த இதெல்லாம் வாழ்கிறது வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை இல்லை. ஆனால் சினிமாவில் எப்படி காமிக்கிறாங்க, இந்த வடசென்னை எப்படி காமிச்சாங்க, அதை பார்த்த இளைஞன் என்ன பண்ணுவான், தானும் ஒரு தனுஷ் மாதிரி சம்பவம் செய்யணும், அதாகும். அது இதுக்கு அடுத்த கட்டம். இப்போ இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு லிவிங் டுகெதர் பெஸ்ட்டுன்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, இந்த வெற்றி மாறன் தானே எடுத்தது.
பேட் கேர்ள் சொல்கிறீங்களா சார்?
ஏதோ ஒரு பேட் கேர்ள் ஏதோ ஒன்று லிவிங்
ம். ப்ராடக்ஷன் அவர் சார். ப்ராடக்ஷன் அவர் சார்.
இது அதை விட மோசம்.
ஆமாம் சார்.
சங்கர் எடுத்தார் ஞாபகம் இருக்குதா? அதாவது பாய்ஸ்னு ஒரு படம் எந்த ஊரில் நடக்குது?
ம்.
பசங்களாம் போயிட்டு பெட்ரோல் பங்கில் மோட்டர் ரூமில் தங்குறாங்களா? மோட்டர் ரூமில் உக்கார கூட முடியாது, தங்க முடியுமா?
இப்போ இல்லை சார்.
எத்தாரில் படம் பெட்ரோல் ஊழியர்களாக வேலை செய்வாங்க. இப்போ இருந்தால் ஸ்விக்கிலாம் போட்டிருப்பாப்புல படம். நல்ல வேலை, செருப்பால் அடிச்சு தொத்தி விட்டாங்க ஜனங்க அந்த மாதிரி. ஆனால் இப்போ அந்த இது மாறுதுனால இந்த மாதிரி விஷயங்கள் ஓடுது. 100 crores பாக்ஸில் அந்த பணம் போயிருக்கு.
ஆமாம்.
அந்த பையன் தொடர்ந்து இதே மாதிரியே காசாக்குறான். இந்த கலாச்சாரத்தை காசாக்குறான். காசாக்குறதுல பல வகை இருக்குது. ஜாதியை பற்றி சொன்னால் அந்த ஜாதி ப்ளஸ் புதுசாக ஒருத்தன் ஐயோ தமிழன் ஐயோ தமிழன்னா அந்த மாதிரி ஐயோ நான் வந்து இதற்கெல்லாம் பகுத்தறிவாதின்னு ஊட்டுவானுங்கல்ல, அவனுங்க அப்புறம் இவர் எடுத்தாருன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த படத்தை பார்த்துட்டு அதை பற்றி பேசினால நான் வந்து அறிவார்ந்த சமூகத்தில் நான் இணைஞ்சிட்ட மாதிரி அப்படி போய் பார்க்குறவங்களாம் இருக்கிறான். அந்த மாதிரி பார்க்குறத காசாகிறது ஒரு வகை இருக்குது. அப்புறம் நான் இந்த ஜாதி தான்டா இப்படி தான்டா அப்படின்னு சொல்லி எடுக்கிற ஒரு இது இருக்குது. அதோடு சேர்ந்து இப்போ இந்த மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணி எப்படி வேணா இருங்க, அது அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் போட்டு எடுக்கிறது ஒரு வகை.
ஓகே
இப்படி இந்த ஒரு வகையை போய்கிட்டு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கான ஒர்க்கை பண்ணணும். யாரும் பண்ணுறதில்லை. ஏன்னா இந்த இதில் உக்காந்துருக்கணும் இந்த மாதிரி விஷயங்களில் தானே இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அது ஒரு விஷயமா தெரியல. இன்றைக்கி அமைச்சர் என்ன சொல்கிறாரு, முத்துசாமி, குடிக்கிறத நான் என்ன பண்ண முடியும், குடிக்கிறவங்களாம் கூப்பிட்டு வச்சு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி குறைக்கலாமான்னு யோசிக்கிறோன்றாரு. ஏன்னா அதுக்கு மீனவர் அணி மாணவர் அணி மாதிரி மது பிரியர் அணி நான் ஒரு அணி உருவாக்க முடியும். உருவாக்கிட்டு அவங்கள வச்சு கூட்டம் போட்டு இனிமேல் ஃபுல்லாக குடிக்காதீங்க, ஆஃப் கூட குடிக்காதீங்க, குவார்ட்டர் குடிங்க, வீட்டுக்கு போயிடுங்க.
சார், அதுக்கு தான் சார் அவர் அப்போவே ஒரு ஐடியா சொன்னார் சார். அதை நம்ம ஃபாலோ பண்ணல சார்.
10 பேர் கிளம்பி
கட்டிங் வந்து இன்ட்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டிங்கா? கட்டிங் பண்ணுறது வந்து எதுக்குன்னா காலிலேருந்து குடிக்கிறான் தெரியுமா, அவனும் துட்டே இல்லாமல் இருப்பான்.
ஆமாம்.
அவனுக்கு தான் உதவும். குடிகாரனுக்கு வந்து அது உதவே உதவாது. சே இப்போ அப்படின்னு தூக்கி போட்டுருவான். அவன் குவார்ட்டர் குடிச்சு ஆஃபில் போய் நிற்பான். ஆஃப் வாங்கி அடித்தா தான் அவனுக்கு அப்படியே எறும்பு கச்ச மாதிரி இருக்கும். அப்படியே நான் பார்த்துருக்கேன்.
ம்.
சில பேர் இருக்கிறான் காலையிலேருந்து கட்டிங் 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 கட்டிங்னு ஒரு நாளைக்கு ஃபுல்லுக்கிட்ட வந்துடுவான். அந்த கட்டிங்கை ஒன்று ஏற்றணுன்னு இறங்கும்ல, அப்போ போய் இன்னொரு கட்டிங் விடுவான். அப்படியே தான் அவன் ஃபுல்லாகவே அப்படி இருப்பாங்க. அது மாதிரி மது பிரியர்களில் பல வகை உண்டு. நான் சொல்ல வர்றது இந்த கலாச்சாரம் இருக்குல்ல, இது குடும்பத்துக்குள்ளே அப்படியே ஊடுருவி போயிடுச்சு இல்லை, இதை தொடச்செறிகிற வேலையை பண்ணணும் அரசு. இது தவறு, மது அருந்துறது தவறுன்னு மது பானம் இது மது கடைகளை குறைக்கிறது, அந்த டைமை கூட 2 மணி ஆக்குறது. மது கடைகள் இருந்தால் தான் குடிக்கணும்னு தோணும். இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா 12 மணி ஆக்குனாங்கல்ல ஜெயலலிதா பீரியடில், ஏன்னா காலையிலே குடிக்கிறவங்க குறைக்கிறதுக்கு.
ஆமா
இங்கே இப்போ என்ன நடக்குது, நீ ஏன் ராசா கஷ்டப்படுற, 6 மணிக்கு வா, கூட 20 ரூபா 30 ரூபா கொடு, உனக்கு சரக்கு கிடைக்குது. அப்படி ஆயிடுச்சு இப்போ. ஆனால் அமைச்சர் வருத்தப்படுற மாதிரி நடிக்கிறார். இது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணால் ஓரளவு குறையும். அப்புறம் சினிமாக்களில் இந்த லவ் பண்ணுறவன் ஹீரோ அவங்களாம் சரக்கு அடிக்கிற மாதிரி பார் சீனு இது எல்லாத்தையும் கட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தால்தான் ஓரளவுக்காவது இதாகும். ஸ்கூலில் எல்லா இடங்கள்லையும் மதுவுடைய தீமைகள்னு என்ன பிரச்சனைனா இப்படியே பழகி 90% மது அருந்துறவங்கன்னு ஆயிட்டாங்க. அவன்கிட்ட போய் மதுவுடைய தீமைகள் சொல்லணும், அவன் எப்படி சொல்லுவான், போங்க சார் நீங்கள் வேறு, நான் எங்கே போய் சொல்கிறது அப்படின்னு.
நானே தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் குடிக்கிறேன்.
பொங்கலுக்கு அடிக்கிறவன் அன்றைக்கி எக்ஸ்ட்ரா அடிச்சுட்டு கவுந்து வச்சு படுத்து நீங்கள் பாருங்க, நல்லா பண்டிகை நல்லா கொண்டாடலாம், ஃபுல்லாக குடிச்சிட்டு கவுந்து வச்சு கிடப்பாங்க.
என்கிட்ட
சார். ஆனா 790 கோடிக்கு மது விற்பனை தீபாவளிக்கு நடந்திருக்குன்னாங்க சார். 790 கோடி அளவுக்கு மக்கள் குடிச்சிருக்காங்க மது பிரியர்கள் அப்படின்னா எப்படி சார் தீபாவளி கொண்டாடி இருப்பாங்க?
அதை தான் சொல்கிறேன். அன்றைக்கி கவுந்து வச்சு படுத்திருப்பான், சண்டை இழுத்துருப்பான். இதோ ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரனை போய் நிறுத்தி வைக்கிறேன், வந்து கேட்குறான் ஏன்பா என்னப்பான்னு, இரும்பு ராடை எடுத்துகிட்டு போய் அடிச்சு மண்டையை உடச்சிட்டான். அவன் செத்து போயிட்டான். இவனுக்கு 2 பேரும் இப்போ ஜெயிலில் இருப்பான்.
அந்த குடும்பம் சேமிப்பெல்லாம் வக்கீலுக்கு கொட்டி வெளியே கொண்டு வந்து போராடணும். வக்கீலுக்கு தெரியும் எப்படியும் 3 மாதம் பொறுத்து தான் விடுவாங்கன்னு, இருந்தாலும் அடுத்த வாரமாக எடுத்துடுறாங்கன்ட்டு ஒரு அமௌண்ட்டு. இப்படியே போய் 3 மாதம் பொறுத்து செஷன்ஸ் கோர்ட்டு அது இதுன்னு போய் அப்புறமா வெளியே வருவாங்க. வெளில வந்தால் வேலை கிடைக்குமா, இல்லை மற்ற பிரச்சனை இருக்குதா, இந்த கேஸுக்கு மன உளைச்சல் இருந்துட்டே இருக்கும். சரி, செத்து போனவன் ஃபேமிலி உன்னை பகையாக தானே பார்த்துட்டு இருக்கோம், நிம்மதியாக இருக்க முடியுமா? இந்த மாதிரி பல இது இருக்குது. என்ன காரணம்? அந்த ஒரு செகண்டு மது அருந்திட்டு, ஏன்னா நம்மளுடைய பேலன்ஸ் பாயிண்ட்டை இது பண்ணிடும், யோசிக்கிற தன்மையை குறைச்சிடும். ஆத்திரம்னா ஆத்திரத்தை தான் அணுக சொல்லும் எல்லா பிரச்சனையும். அதனால் நடந்தது தான் இந்த கொலை. இந்த மாதிரி வீட்டில் எல்லா இடத்துலையுமே நடக்குது இல்லை. இந்த வருஷம் மட்டும் இந்த 4 ஆண்டில் 6300 சில்லற கொலைகள் நடந்திருக்கு.
ஆமாம், தமிழ்நாட்டில் மட்டும் சார்.
அதில் தகராறு கொலைகள், குடும்ப கொலைகள்னு போடுறாங்க.
ஆமா சார், பிரிச்சிடு.
ரெண்டுமே மது போதை தான். ஏன்னா தகராறுனா எப்படி வரும்? 90% மது போதை இதில் தான் வரும். இல்லை மற்றபடி நம்ம ஒரு இடத்துல போனால் சாதாரணமாக வம்பிழுக்கிற மைண்ட் செட்லாம் இருக்காது.
ம்.
கூடிய வரைக்கும் அதை தவிர்த்துட்டு வந்துடுவோம். அதை தாண்டி லூசுங்க இருக்கும், போக மாட்டாங்க.
அப்படியே வம்பிழுத்தாலும் கொலை பண்ணுற அளவுக்கு போக மாட்டோம் சார். ஆமாம்.
இது ஒரு பார்ட்டு. குடும்ப கொலைகள்னால் குடும்பத்துக்குள்ளே கொலை நடக்கிற கொலைகள் பெரும்பாலும் அது இந்த கள்ளக்காதல் கொலைகள் அதெல்லாம் வந்து தனியாக இருக்குது, அது கேட்டகரி தனியாக இருக்குது.
ம். ம்.
இது குடும்ப கொலைகள்னால் வேறு என்ன இருக்கும்? சொத்து பிரச்சனை இருக்கும், அது ரொம்ப கம்மியாக இருக்கும். மீதிலாம் குடும்ப வன்முறை, குடிச்சிட்டு வந்து டெய்லி வீட்டில் அம்மா போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அம்மாவே கொன்னுடுறாங்க, பையனை கொன்னது, பையன் அம்மாவை கொன்னது, மனைவி கணவனை கொன்னது, கணவன் மனைவியை கொன்னது, மாமனார் மருமகனை கொன்னது, இப்படிலாம் இருக்குல்ல. இந்த இது எல்லாத்துக்கும் வன்முறைக்கு காரணம் மது.
ம்.
அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குறைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும் கவர்மெண்ட்டு. அதுக்கு பேர் தான் மது விலக்குத்துறை.
ஓகே.
ஆனால் இங்கே மது வளர்க்கும் துறையாக மாறி போயிருக்கு.
ஓகே சார், அந்த மழைநீர் அந்த பிரச்சனையில் வந்து ஐடி கம்பெனியில் உட்காந்து ஏதோ பார்க்குற மாதிரி துணை முதல்வர் வந்து காதுலெல்லாம் வச்சுக்கிட்டு தீவிரமாக வேலை செஞ்சுருக்காரு. என்ன நடக்குதுன்னு தெரியல சார்.
அது வருஷம் வருஷம் நடக்கிற ஃபோட்டோ ஷூட்டு தானே.
ம்.
இங்கே வந்து போவார், பார்ப்பார். இப்போ அடுத்த 27 புயல் வருதுல்ல,
ஆமா,
ஆமாம்.
அப்போ பார்ப்போம்.
மந்தா புயல்.
ஆக்சுவலாக மம்தாவா
மந்தா புயல் சார்.
மந்தாவா மந்தா மம்தா புயல் ஒன்று இருக்குது வெஸ்ட் பெங்காலில்.
மந்தா மந்த்.
ஆமாம் சார்.
புயல் வந்துச்சுன்னா உங்கள் ஒர்க்கு என்னது? அந்த நேரத்தில் தான் ஒர்க்கு, தங்கி எல்லாம் பண்ணணும்.
ம்.
நீ இது முன்னாடி சார் தான் சார் இது. அதில் இன்னொன்று நேற்று போடுறாங்க, அது உண்மையாக பொய்யா தெரியும். பக்கத்தில் தான் ஃபோன் பண்ணிருப்பாப்புல ஒருத்தர், அந்த ஃபோனை ஒரு அட்டன் பண்ணுற மாதிரி ஷூட்டிங் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாம் நீங்கள் புயல்லாம் ஆரம்பிக்கிட்டோம், அப்புறம் கார்பரேஷன் ஃபோன் பண்ணி பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சார் எங்கள் தெருவில் தண்ணி தேங்கிருக்கு, நான் அப்படி தான் தேங்கியிருக்கேன். எவ்வளோ தேங்கிருக்கு? முட்டுக்கால் அளவு தான் நடந்து போயேன், செத்தா போயிட்டேன் போ, அப்படி தான் போவோம். இல்லை ஃபோனே எடுக்க மாட்டாங்க,
இல்ல சார், அட்டன் பண்ணி நாங்க பாக்குறோம்னு வாங்க சார், அதுக்கப்புறம் போட்டோ எடுக்க மாட்டாங்க சார்.
பார்த்துட்டோன்னு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியே தண்ணியை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
ஆமா சார்.
பார்த்துட்டாங்களாமே, ஆமாம் ஆமாம் பார்த்தோம்னா என்ன இப்போ பார்க்காதுன்னு சொன்னீங்க. எங்கள் ஆள் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போனார், எவ்வளோ தண்ணி தேங்கிட்டுன்னு பார்த்துட்டு போயிட்டாரு. பார்த்துட்டோம், உங்க நிறைவேற்றப்பட்டது.
ஆனா மெசேஜ் வந்துரும் சார், கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது.
முதலமைச்சர் செல்லுக்கு போட்டாலும் அந்த மாதிரி வருது. ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் போட்டேன், பார்த்தா மெசேஜ் வந்துச்சு எனக்கு, உங்கள் கோரிக்கை நிறைவே. டே எங்கடா கோரிக்கை அப்படியே தான் இருக்குதுன்னா நிறைவேற்றாச்சு இல்லை, அப்புறம் என்ன? விர்ச்சுவல் வாரியர்ஸ் விர்ச்சுவலாக நிறைவேற்றிருப்பாங்க. அதனால் இது எல்லாமே இந்த பேரிடர் அமைச்சரை காணும். முதலமைச்சருக்கு உண்மையிலேயே அவர் வந்து அந்த பவர் இருக்குன்னா எங்கேயா போகணுன்னு கூப்பிட்டு வேலை செய்ய வைக்கணும்ல.
ஆமாம் சார்.
அவர் போய் அங்கே உட்காந்து பார்த்துட்டு, ஏன் வேலை முடிஞ்சிச்சுப்பா, எல்லாம் எடுத்துட்டிங்களா, ஆ ரைட்டு, நல்லா இருக்குது அந்த ஒயிட் டிஷர்ட்டு, இப்போ தான் எடுத்தது லேட்டஸ்ட்டாக, பேண்ட்டு ஷூ நல்லா இருக்குதா அப்படின்னு. அவர் பாவம் ஒரு 7-8 காஸ்டியூம் வாங்கி வச்சுக்கிறார். நல்லா மழை வந்தால் முக்கால் ஷூவு, இந்த ஒரு இந்த கோட்டெலாம் போட்டுக்குவார், ஒன்று ஸ்டைலாக அப்படி ஒரு தூரம்.
முதல்வரா சார்?
முதல்வர் கூட இருக்கிறவங்களாம் கொலை பிடிச்சி நின்று இருப்பான். இவர் மட்டும் தனியாக அந்த இதில் போகிற மாதிரி, அண்டார்டிகா இதில் போகிற மாதிரி முக்கால் ஷூ எல்லாம் போட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காஸ்டியூம் வருவார். இவர் ஒரு காஸ்டியூமு, ஒரு டிஷர்ட் வாங்கி வச்சுக்கிறார். அதில் வேறு எல்லோருக்கும் யாருக்கும் பதில் சொல்கிற மாதிரி வாசகம் போட்டிருந்தாராமே, நான் பார்க்கல.
தெரில சார். டிஷர்ட் அவ்வளோலாம் கவனிச்சு பார்க்கல சார்.
அதெல்லாம் பார்த்துலாம் போடுவாங்க, டீ கோட் பண்ணலாம் இருக்கான்.
சார் எப்பவுமே உதயசூரியன் சின்னம் இருக்கும் சார், அதுதான் சொன்னாங்க.
இது வேறு பனின்னு, இது எந்த சூரியனும் கிடையாது. அதான் மழை வந்துச்சு, எங்கே சூரியன் வரும்? இது வந்து என்னமோ பி யுவர்ஸ் ஊர் என்ன உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதினு ஒரு பாட்டு வரும் தெரியுமா?
ம்.
மனிதன் எதையோ பேசட்டுமே மனசை பார்த்துக்க நல்லபடி, அந்த மாதிரி அர்த்தம் சொல்லிடுற ஒரு இதுவும். என்னன்னா சொல்லிட்டு போடா, நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும், நான் ரொம்ப துணிஞ்ச வண்டா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இதை போட்டு பனியன் போட்டு வந்தாருன்னாங்க.
ஓகே.
நான் பார்க்கல.
ம்.
இதெல்லாம் டீகோட் பண்ணுவாங்கல்ல, என்னென்ன பண்ணுறாரு, என்ன பனியன் போடுறாரு அதுன்னு. ஏங்க ஒரு மினிஸ்டராக இருக்கீங்க, அட்லீஸ்ட்டு பேண்ட் ஷர்ட்டில் வர்றது தப்பு, யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஒரு ஷர்ட்டில் வரலாம்ல, ஒரு ஃபார்மல் ஷர்ட்டில் வந்தால் தானே அதுக்குரிய அந்த பதவிக்குரிய மரியாதை. டிஷர்ட் போட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் அதே மாதிரி டிஷர்ட் போட்டு வருவார், சார் சேம் டு சேம், எங்கே எடுத்தீங்கன்னா அங்கேயே எடுத்தேன், நீங்கள் ரோஸ் கலர் நான் பச்சை கலர் அப்படின்னு நல்லா இருக்குமா? ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ப்ரோட்டோகால் உண்டு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து டக்குன்னு பண்ணணும், ஷர்ட் போடணும், லைட் கலர் ஷர்ட் போடணும், அந்த மாதிரி. அதில் ஒரே ஒருத்தர் தான் விதிவிலக்கு, KS Radhakrishnan. ஒரு 1000 சட்டை எடுத்து வச்சுருப்பார் கலர் கலராக. சும்மா மழை வந்து வா அதுக்கேற்ற மாதிரி கலர், வானவில் கலரில் போட்டு விதவிதமாக வருவார், பார்த்துருக்கீங்களா?
சார் நிறைய ஆரஞ்சு கலர்லேயே போட்டுன்னு வருவார் சார்.
ஆமாம், அவர் கலர் சும்மா எம்ஜிஆர் மாதிரி தக தகங்கிறார்ல, அதுக்கேற்ற மாதிரி கலர் போட்டு வருவார். நான் பார்த்த ஐஏஎஸ்ல அவர் தான் நினைக்கிறேன்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.